வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, இங்க ரொம்ப பேர் ஆழ்மன பயிற்சிக்கு வந்திருக்காங்க. 10ஆம் தேதியிலிருந்து 10, 11, 12, 13, இன்னைக்கு 4வது நாள் பயிற்சி இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வந்து இப்போ ஒவ்வொருத்தரும் என்ன சொல்லுவாங்க அங்கிறதை பார்ப்போம். இங்க எங்கேயோ ஒரு இடத்துல பணமும் ஒரு சின்ன ஒரு அட்டையும் வச்சிருக்கேன்.
ம்.
பணமும் ஒரு அட்டையும். அது பணம்னா எவ்வளவு, அந்த அட்டைக்குள்ள என்ன இருக்கு?
ம்.
எந்திரிச்சு பார்த்தா அந்த பணம் இருக்கிற இடத்துல வெளிச்சம் பளிச்சு பளிச்சு பளிச்சுன்னு வரும்.
ம்.
நல்லா கொஞ்சம் எந்திரிச்சு கையை கசக்குங்க, காதை தேய்ங்க. அந்த ரூபா நோட்டும் அந்த கார்டும் எங்க இருக்குதோ அங்க உங்களுக்கு பளிச்சு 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 பளிச்சுன்னு ஒரு வெளிச்சம் தெரியும். கார்டு வித்து கவரு அப்படின்னு நினைக்கணும். ஒரு வெளிச்சம் வந்துகிட்டே இருக்கும். அப்படியே போய் தொட்டுறலாம். எடுத்துட்டீங்களா?
எடுத்துட்டேன் ஐயா.
சரி, அப்படியே வாங்க, பழைய இடத்துக்கு வாங்க. Very good, very good, very good. அது எவ்வளவு ரூபா பணம்? அது என்ன கார்டு?
ஐயா, இது 500 ரூபா நோட்டு மாதிரி தெரியுது ஐயா.
சரி, வெரி குட். அடுத்து அந்த கவர்ல என்ன இருக்கு?
சைஸ் பார்த்தா ஏடிஎம் கார்டு மாதிரி இது.
சரி, வெரி குட், ஏடிஎம் கார்டு தான். எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு பணமும் இந்த இது இருக்குன்னு எப்படி உங்களால கண்டுபிடிக்க முடிஞ்சது?
ஒரு வெளிச்சம் மாதிரி, ஒளி மாதிரி வந்து
ரைட், அது ரைட். எப்படி 500 ரூபான்னு எப்படி கரெக்டா சொன்னீங்க?
அது தடவி பார்க்கும்போது ஒரு இது மாதிரி வந்து.
சரி, ஓகே. சசிகுமார்னு ஒருத்தர் இருக்கார், நல்லா ட்ரை பண்ணுங்க. அவர் பேர் சசிகுமார். அவர் உடம்புல இருந்து ஒரு வெளிச்சம் பளிச்சு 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 பளிச்சுன்னு வரும். கொஞ்சம் எந்திரிச்சு ட்ரை பண்ணுங்க. அவர் பேர் சசிகுமார், சசிகுமார், சசிகுமார் நினைங்க. அவர் உடம்புல ஒரு வெளிச்சம் வரும். முயற்சி பண்ணுங்க. சசிகுமார், சசிகுமார், சசிகுமார்னு மனசுல நினைச்சுக்கிடுங்க. யார் உடம்புலயாச்சும் பளிச்சு பளிச்சு பளிச்சுன்னு ஒரு வெளிச்சம் வருதான்னு பாருங்க. சசிகுமார், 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 சசிகுமார் நினைங்க. அவங்க உடம்புல ஒரு வெளிச்சம் வர்ற மாதிரி தெரியும். சசிகுமார், சசிகுமார் நினைங்க. தொடுங்க.
தொட்டுட்டாங்களா? சரி, கண்ணை கழட்டுங்கம்மா. இங்க தொட்டவர் பேர் தான் சசிகுமார். எப்படி அவரை தொட முடிஞ்சது சொல்லுங்க?
உட்காந்துருக்காங்கன்னு தெரிஞ்சது.
முன்னால 3 பேர் இருக்காங்க, அவர் தான் சசிகுமாரன்னு எப்படி உங்களால கண்டுபிடிக்க முடிஞ்சது?
யாரோ உட்காந்துருக்காங்கன்னு தெரிஞ்சது பக்கத்துல.
ஒருத்தர் உட்கார்ந்து இருக்காரு, அவர் தான் சசிகுமாரன் தெரியுது. ரைட். ஐயா, இன்னைக்கு நிறைய பேர் பயிற்சிக்கு வந்தாங்க. அந்த பயிற்சிக்கு வந்தவங்கள இந்த நாராயணன் ஐயாவும் அவங்க மனைவியும் சென்னையிலிருந்து வந்திருக்காங்க. இது 4வது நாள். இது எவ்வளவு தூரத்தை அவங்களுக்கு பிரயோஜனம் இருக்கும், எதிர்கால சந்ததியினருக்கு பிரயோஜனம் இருக்கும், இப்போ அவங்களுக்கு எவ்வளவு பிரயோஜனப்பட்டது அங்கிறதை கேட்போம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, உங்க பேர் நாராயணன், சென்னையிலிருந்து வந்திருக்கிறீங்க. இன்னைக்கு 4வது நாள் ஆழ்மன பயிற்சி அட்டன் பண்ணிட்டு இருக்கிறீங்க. முதல் நாள் எப்படி இருந்தது, ரெண்டாவது நாள் எப்படி இருந்தது, மூணாவது நாள் எப்படி இருந்தது, இன்னைக்கு 4வது நாள் எப்படி இருக்குது?
முதல் நாள் வந்தப்போ எனக்கு ஆழ்மனம்னா என்னன்னு தெரியாது.
சரியா?
சார் சொன்னார் சப்கான்சியஸ் மைண்டு, இடது மூளை, வலது மூளை, மத்திய மூளைன்னு சொல்லிட்டு மூணு பாகத்தையும் சொன்னாரு.
சரி. சரி.
அப்புறம் அந்த மூணு மூளை என்னென்ன செயல்பாடு அதையும் பத்தி எனக்கு விளக்கமா சொன்னாரு.
சரி.
தியானம்னா என்னன்னு தெரியாது, ஆழ் மனசை எப்படி கொண்டு போறதுன்னு எனக்கு தெரியாம வந்தேன்.
சரி.
அதை எனக்கு தெளிவா தெரிய வச்சாரு.
சரியா.
அப்புறம் இருட்டு அறையில உட்கார வச்சு மனம் ஆழ் மனசை எப்படி கொண்டு போறதுன்னு எனக்கு கொண்டு இருட்டறையில வச்சாரு. எப்படி தியானம் பண்றது சொல்லிட்டு சொல்லி கொடுத்தாரு. எனக்கு நல்லா புரிஞ்சுக்கிட்டேன், ரொம்ப தெளிவாச்சு.
ம் ம்
இப்ப நானே அவர்கிட்ட 5 நாள் ப்ராக்டிஸ் பண்ணேன்.
சரி.
4 நாள் முடிஞ்சிருக்கு, நாளைக்கு ஒரு நாள் இருக்கு.
சரி.
4 நாள்ல எனக்கு நல்லா புரிய வச்சுட்டாரு. எங்க மனைவியும் நானும் வந்திருக்கோம், 2 பேரும் சென்னையில இருந்து வந்திருக்கோம்.
சரி.
அவங்களுக்கு மெடிடேஷனை பத்தி என்னன்னு தெரியாது.
ம்
ஐயா நல்லா தெளிய வச்சாரு, நல்லா புரிய வச்சாரு.
ம்
அதுலதான் எல்லாமே இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்.
சரி.
4 நாள்லயே இந்த ஆழ்மன பயிற்சியில உலகத்துல எது வேணா கிடைக்கும்னு சொல்லிட்டு இப்ப புரிய வச்சாரு.
ஆ ம்
நாங்களும் ஓரளவு தெளிவா தெரிஞ்சுக்கிட்டோம்.
ம்
இன்னும் போக போக அவர் ஐயா சொன்னது தாங்க செய்தோம்னாக்கா அப்படியே தியானத்துல நல்ல எல்லாமே எந்த ஒரு கஷ்டமும் இருக்காது, எது வேணா உலகத்துல எது வேணா அடையலான்றத புரிய வச்சுட்டாரு. நாங்களும் ஓரளவு தெரிஞ்சுக்கிட்டோம்.
இப்போ இங்க வர்றதுக்கு முன்னால உங்களுடைய மனநிலை எப்படி இருந்தது? ஆழ்மன பயிற்சி 4 நாள் முடிஞ்சு இன்னும் ஒரு நாள் இருக்கு, நாளைக்கு ஒரு நாள். இந்த 4 நாளைக்குள்ள வரும்போது ஒன்றும் தெரியல, என்னன்னு ஆழ்மனம் என்னன்னே தெரியாதுன்னாங்க. இப்போ இந்த 4 நாளையில எவ்வளவு முயற்சி பண்றீங்க, ஊர்ல என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க, இந்த பயிற்சி இதனால நீங்க என்ன செயல்படுவீங்க?
ஐயா இதுல கிடைக்காதது ஒண்ணுமே இல்லையா.
சரி.
எனக்கு என் மனம் அலைபாய்ந்திருந்தது ஐயா, அங்க எங்க அலைபாய்ந்திருந்தது.
சரி. சரி.
மனசை எப்படி ஒருநிலைப்படுத்துறதுன்னு இதுல முழுசா தெரிஞ்சுக்கிட்டேன்.
சரி.
படுத்த உடனே தூக்கமே வராது.
சரி.
அங்க இங்க பட்ட கஷ்டங்கள்ல இருந்து பட போடுற நிகழ்காலத்தை மட்டும் விட்டுட்டு கடந்த காலத்தை எதிர்காலத்தை நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டு இருந்தேன்.
ம் சரி.
இப்ப இங்க வந்துடுவே நிகழ்காலத்தை மட்டும்தான் நினைக்க தோணுது.
சரி.
அதனால மன நிறைவு அடைஞ்சிட்டேன். இதனால படிக்கிற பிள்ளைங்க கூட நல்லா தெளிவா படிக்க ஆரம்பிச்சலாம்.
ம்
ஒண்ணுமே படிக்கலன்னா கூட அந்த குழந்தைங்க நல்லா தெளிவா புத்தி அன்னைக்கு பாடம் படிச்சதுன்னா அதை நினைச்சுக்கிட்டு அது என்ன நான் படிச்ச மாதிரி வர வச்சிடலாம், படிப்பேன், நல்லா படிக்கலாம்.
சரி. ம்.
எதிர்காலத்துல என்ன கனவு காண்டாலே காணலாம் சார், எல்லாமே நல்லபடியா நடக்கும்.
அதாவது இதுவரைக்கும் நம்ம கடந்த கால தோல்விகளையே நினைச்சுக்கிட்டு இருந்தோம், மன வேதனைப்படுத்திக்கிட்டு இருந்தோம். இப்ப அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு எதிர்காலத்துல நம்ம என்ன செய்யணும் அங்கிற ஒரு சூழ்நிலை உங்க ஆழ்மனம் உங்களை உருவாக்கி கொடுத்துருச்சு. அப்படிதானேயா?
கோவிலுக்கு போவேன் வருவேன். இப்ப எங்க கோவிலுக்கு கூட போக தேவையில்லை, இருக்கிற இடத்துல எல்லாத்தையும் அடைஞ்சிடலாம் நம்ம.
ம்
தியானம் அவர் ஐயா சொல்லி கொடுத்த ஆழ்மன பயிற்சியில எதை வேணா வர வைக்கலாம், எந்த தெய்வத்தோட நம்ம எதிர்க்க வர வச்சிடலாம்.
ம்
இறந்த அம்மா அப்பா கூட வர வைக்கலாம்.
ம்.
இறந்த அம்மா அப்பா கூட நேரடியாக நம்ம கண் கூட வர வச்சு அவங்களுக்கு என்ன வேணுமோ வேண்டிக்கலாம், நம்ம பேசலாம்,
இல்ல அவங்க கூட பேசலாம். இறந்தவங்களை கூட நம்ம அம்மா வர வச்சு நம்ம ஆழ்மனம் போல அவங்களை விசுவலைசேஷன் நேரா இருக்கிற மாதிரி வச்சு அவங்க கூட நிச்சயமா நம்மளால பேச முடியும்.
நம்ம பேசலாம்.
இந்த ஆழ்மனத்துல முறையோடு பயிற்சி பண்ணோம்னா நம்ம சாதிக்காததை பூரா சாதிக்கலாம். ஒரு மிகப்பெரிய உங்களுக்கு ஒரு வெற்றிக்கு வழிவகுத்ததுன்னு சொல்றீங்க, அப்படித்தானே?
நிஜமாயா இது எல்லாம் உண்மையா, எது வேணா சாதிக்கலாம் ஐயா.
ம் ம்
உடல்ல இருக்கிற குறைகள் கூட நம்மளே நிவர்த்தி செய்துக்கலாம். எந்த விதமான நோய் இருந்தாலும் ஆழ்மன பயிற்சியில நம்ம எது வேணா நிவர்த்தி பண்ணிக்கலாம்.
ம். ரைட்.
மாத்திரை மருந்து சாப்பிட்றது கூட நிறுத்திக்கலாம்.
ம். அதாவது உடல் குறைகளை சரி பண்ணலாம். நம்ம மாத்திரை மருந்துகள் என்ன சாப்பிட்டாலும் அதை நிப்பாட்டி நம்ம குறைகளை நம்மளே சரி பண்ணலாம் அங்கிற ஒரு உணர்வு உங்களுக்கு தோன்றது, அப்படித்தானேயா?
நிஜம் நிஜம் ஐயா.
நன்றியா. அம்மா வணக்கம்மா. அம்மா, நீங்க உங்க வீட்டு ஐயாவோட சேர்ந்து இந்த பயிற்சிக்கு வந்திருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். சென்னையிலிருந்து அது வந்திருக்கிறீங்க. இந்த பயிற்சி உங்களுக்கு எந்த அளவுக்கு பிரயோஜனப்படும்னு நினைக்கிறீங்க?
கொஞ்சம் உடம்பு உபாதையா இருந்தது, நிறைய கஷ்டம், மனசு கஷ்டப்பட்டுன்னு தான் வந்தாரு.
சரி சரி சரி
நிறைய ஏமாந்து இங்க வந்து அந்த ஆழ்மன பயிற்சி பண்ணா கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கும்னு தான் கூட்டிட்டு வந்தேன்.
சரி.
வந்து பரவாயில்ல, இப்போ முகம்லாம் தெளிவா இருக்காரு.
அந்த உங்க பழைய சிரமங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், அந்த துயரங்கள்லாம் போகணும்னு நினைச்சு வந்தீங்க.
இப்போ கொஞ்சம் முகம்லாம்
இப்போ நீங்க நினைச்சு வந்தது கிட்டத்தட்ட நிறைவேறிடுச்சுன்னு நினைக்கிறீங்க.
நிறைவேறி நல்லா தெளிவா இருக்காரு.
ரைட்மா. நீங்க ரெண்டு பேரும் சென்னையிலிருந்து இங்க வந்து உங்க ஒரு சில குறைகளை போக்குறதுக்காக வந்தீங்க.
நன்றி சார்.
ஆழ்மனம் பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஒரு அற்புதமான அந்த குடும்பத்தில இருந்து ரெண்டு பேர் வந்து இதை ஒரு இந்த அளவுக்கு அற்புதமா சொல்லி பிரபஞ்ச சக்தி அதனுடைய ஆற்றல்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்றீங்கம்மா. Dynamic Brain School சார்பாக உங்க ரெண்டு பேருக்கும் நன்றி சொல்றேம்மா.
நாங்க தான் நன்றி சொல்றோம்.
வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
நாங்க தான் நன்றி.
கண்டுபிடிச்சு வந்தது.
இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.